Taste Daily.
கேள்வி நேரத்தில் கூட கேள்வியை கூட எப்படி நான் சொன்ன மாதிரி தான் கேட்க வேண்டியது. பண்ருட்டி வேல்முருகன் வேலை நடக்கலை, சின்ன வேலை கூட நடக்கலைன்றாரு.
நடக்கலாம் நடக்கலாம்னு சொல்ல முடியாத அளவுக்கு
சின்ன வேலைன்னா அப்போ அவர் நீங்கள் பேசுன சபை குறிப்பில் நீக்குவேன் அப்படின்றார். ஒரு சின்ன கோரிக்கை கூட வச்சு செய்ய முடியல.
சார். இது வந்து அதிகார திமிர் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வருமா சார்?
இது வேற, நீங்கள் கொஞ்சம் ஹார்ஷாக சொல்கிறீங்க. நான் சொல்கிறது வந்து நம்மளை எதுவுமே பண்ண முடியாது, நம்ம தான் வேற்றுமை புகழ்ச்சி அணி மாதிரி புகழ்வது போல் இகழ்றா இகழ்றாங்க. பண்ருட்டி வேல்முருகன் செல்வ
பல்லாவரம் நடந்துச்சு இல்லை சார், அந்த கழிவு நீரில் குடிச்சது, அதுக்கு வந்து தாமன் பர்சன் தான் அவர் பேசுறாரு. அவரு சாப்பாடு ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க, கழிவு நீர் தண்ணியில் எந்த பிரச்சனையும் இருக்காது, மீன் குழம்பு சாப்பிட்ருப்பாங்க, தண்ணியில் எந்த பிரச்சனை இருக்கான்ற மாதிரி ஒரு மாதிரி கடுமையான முகத்தோட கேட்கறது.
மீன் மீன் குழம்பு
அந்த பக்கம் நம்ம பொன்முடி போனா சேரவாரி இறக்கிறது, இந்த பக்கம் உதயநிதி போனால் உள்ளே விடாத அளவுக்கு தடுக்கிறதுன்னு சொல்லி எதிர்ப்புகள் இருந்தாலும் இவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பண்றாங்க அப்படின்னா அது எப்படி
இருந்துச்சு சார். நேற்றுலாம் இங்கெல்லாம் செம்ம தண்ணி சார், நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்னு. அப்புறம் அப்படியே வாங்க சார் கல்யாண மண்டபத்துக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது முந்நூறு டோக்கன் கொடுத்து அதில் ஒரு ஐம்பது எழுபது பேர் கட்சிக்காரங்க இருப்பாங்க. வாங்கும்போது மகாராஜா நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த வெள்ளத்தை ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் தான் நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் இப்படியே அவர் கேட்டாருன்னா எப்படி ஆவார்? எல்லாம் மாதம் மும்மாறி பொழிகிறது, நாடு செழிப்பாக இருக்கிறது. ஏதோ நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி நேற்று எண்ணூர்லேயே திருவொற்றியூர்லேயே கொடியை போர்டு திறக்கிறதுக்கு ஒரு தவெக நிர்வாகி போக அது பிரச்சனையாக உடனே அந்த இடத்திற்கு வந்த திமுக இளைஞர் நிர்வாகி விலக்கி பேசணுன்னு வண்டு முருகன் மாதிரி தான் இருந்த இடத்துலயே கட்சி ஆயிட்டாராம்.
கட்சி தாவிட்டாங்க,
இது என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் நடக்குது. அப்போ சேனல்னா அப்படி இல்லை, ஆடு மாடு பற்றி விடுற மாதிரி காலையில் போ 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 ஓடு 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 அங்கே இவர் இருக்காங்க போய் அவன் போய் பைக்கை போட்டு சார் லைஃப் இப்போலாம் எப்படி தெரியுமா, ஒவ்வொருத்தரும் அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி அக்கரடேஷன் கார்டு இருப்பவர்கள் மட்டும் வரவும், ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக வந்து விடவும், பேண்ட் ஷர்ட் போட்டு வரவும்.
மாண்டேஜ் மட்டும் தூக்கிட்டு வந்துடுறாரு. ம்
என்ன இது, நாங்களாம் சாதாரணமாக குறிப்பிட்ட ஆளுங்களை டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நீங்கள் கேட்குறீங்க, மறுநாள் பிஆர்ஓ பார்த்து உங்களை பேசிடுவார், அதுக்கு மறுநாள் நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம், அமைதியாக இருக்கு.
அவருக்கு அவருக்கு புரியுற பாஷையில பேசிடுறாரு.
ஆ புரியுற பாஷையில் ஐயா நீங்கள் வந்து இந்த மூணு பேர் இருக்கிறார்கள், வேறு எதுவும் ஏற்பாடுகள் இருக்கிறதா அப்படின்னு. ஆ இருக்கிறது, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இருபது பேரை நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். இப்போ வந்து எல்லாம் மாதமும் மாதிரி பொழிகிறதா? நன்றாக பொழிகிறது, நல்லா இருக்குது, அப்படியே போயிடும். இதுவா ப்ரெஸ் மீட்?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். நடப்பு அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படிங்கிற லெவலுக்கு வரும்பொழுது திமுக ஆட்சியில் பதினாறு கோடி ரூபாய் அளவுக்கு கட்டப்பட்ட ஒரு பாலம் வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போச்சு. செப்டம்பர் மாதம் தான் ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே அடிச்சுட்டு போச்சு. அது ஒரு பஞ்சாயத்து. ஆனால் அதை பற்றி யாரும் பெருசாக இன்னைக்கு வரைக்கும் பேசல. சட்டமன்றத்தில் துரைமுருகன் சொல்றாரு, தடுப்பணையெல்லாம் கட்ட முடியும், அணையே அடிச்சுக்கிட்டு போய் தடுப்பணை மட்டும் எங்கே நிற்குன்ற மாதிரி ஒரு பேச்சு பேசுறாரு சார். என்ன நடந்துட்டு இருக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் பார்த்த சட்டசபைலாம் வேறு. சட்டசபைக்கு ஒரு மாண்பு இருக்குது. அந்த மாண்பு மரபு அவை முன்னவர் அப்படின்னா அவை முன்னவர் வந்து அவர் அவை வழி நடத்தி செல்றவர். சபாநாயகருக்கு அடுத்து அவை முன்னவர் தான். பெரும்பாலும் மூத்த அமைச்சர்கள் இல்லை நிதி அமைச்சர் இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கவங்க இருப்பாங்க. முதல்வர் தனியாக இருப்பார். அப்போ அவை முன்னவர் வந்து அவையை அமைதியாக ஒரு அவை சட்டசபைன்றது மக்கள் பிரச்சனை பேசுகிற இடம். நீங்கள் இதை சொல்கிறீங்க, ஆண்டுக்கு நூறு நாட்கள் சட்டசபை நடத்துவோன்னு இவங்க வந்தாங்க ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் வாக்குறுதி.
ஆமாமா ஆமாம் ஆமாம்
மொத்தமே நாலு வருஷத்தில் நூற்றி பத்தொம்போது நாள் மொத்தம் நடத்தியிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு இருபது நாள், பதினஞ்சு நாள், பதினெட்டு நாள் தான் நடத்தியிருக்காங்க. என்ன மக்கள் பிரச்சனை பேச முடியும்? அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி பேச ஆரம்பிச்சோன்னே உட்காருங்க, அது பண்ணுங்க, இது இது அது இது அது இதுன்னு பேசுறது கிடையாது. இன்னொன்று இவங்க சொல்லிட்டு வந்தது சட்டசபையை நாங்கள் லைவ் பண்ணுவோம். முத முத அந்த கோரிக்கை வச்சவர் கேப்டன் விஜயகாந்த். அதை வந்து இவங்க வழிமொழிக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா ஃபுல்லாக அதிமுக ஆட்சி இருந்ததுனால சட்டசபையை நாங்கள் வந்தால் லைவ் பண்ணுவோன்னு.
ஆமாம்.
இவங்க லைவ் பண்ணுற லட்சணம் பார்த்தீங்களா? சிஎம் பதில் சொல்லுவார், எதிர்கட்சி தலைவர்னு இவர் திரும்புவார், பட்டன் கட்டாயிடும். மறுபடியும் சிஎம் சொல்கிறது வரும், மறுபடியும் எதிர்கட்சி தலைவர்.
நீங்களும் கவனிச்சிங்களா அதை?
ஏங்க எங்கள் வேலையாக தானுங்க. இன்னொன்று நான் சட்டசபை செய்தியாளருங்க நான். அப்போ எனக்கு இந்த விஷயங்கள் எப்படி எப்படி நடக்குன்றது மைண்டில் இருக்குமா இருக்காதா? இது இப்படி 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 போகுது,
லோக்சபால ராகுல் காந்தி வந்து அதானி போட்டோ காட்டுவார்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல லைவை கட் பண்ணிட்டு நேரா அமித்ஷா முகத்தையும் மோடி முகத்தையும் காட்டுவாங்க. அதே மாதிரியான ஒரு ஒப்பீடு தான் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்ப ரெண்டு இப்ப அவங்க பண்றது சனாதனமா பாசிசமா, அப்ப நீங்க பண்றது பாயாசமான்ற கேள்வி இங்க வருது இல்லை சார்?
அவ்வளோதான்.
அது அது எப்படி பொருத்தி பாக்குறது அதை?
கேள்வி கேள்வியும் பதிலும் நீங்களே சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக விஜய் சொன்னது அதுதான். அங்கே எதிர்கருத்துக்கள் வந்தால் அவங்க பிடிச்சி உள்ள போடுவீங்க, இங்கே எதிர்கருத்துக்கள் வந்தால் பிடிச்சி உள்ள போடுவீங்க. அங்கே ஏதாவது ட்விட்டரில் யாராவது கொஞ்சம் நல்லா மக்களுக்கான பிரச்சனைகளை பேச ஆரம்பித்தா போய் தாறுமாறாக திட்டி அவனை பாகிஸ்தான் ஆள் என்னென்னமோ சொல்லி காலி பண்ணுவீங்க.
ஆமா,
இங்கேயும் இங்கே சங்கின்றாங்க. சங்கி இவங்க தொடர்பு, இவங்க தான் உண்மையான சங்கியாக தொடர்பில் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுறது, ஆமாம், இதெல்லாம் அதுதான் சுப்ரீம் கோர்ட்டை இப்போ தலையிட்டுச்சே.
ஏன்னா புல்டோசர் மட்டும் தான் அவங்க இன்னும் பயன்படுத்தல.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவர் கேட்டார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டசபைன்றது மக்கள் பிரச்சனை பேசுறது. நீங்கள் தான் லைவ் கேட்டீங்க, நீங்கள் தான் நூறு நாள் சொல்லிட்டு வந்தீங்க.
ம்
சொல்கிறத செய்வோம், சொல்லாதையும் செய்வோம்னா சொல்லாததான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ம்
அப்போ மக்களுக்கான பிரச்சனை நேற்று ரெண்டு நாளில் என்ன பேச முடியும்? இந்த வருஷ கூட்டத்தொடர் முடியுது அப்படின்னா வேற என்ன பெரிய முக்கியமான வேலை இருக்குது சொல்லுங்கள்? அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் மக்கள் பதவி இதுக்கு தானே, சட்டசபை இதுக்கு தானே, ஏன் ஒரு பத்து நாள் நடத்துகிற வேண்டியது என்ன? முடிய போகுது இந்த வருஷம்.
டங்ஸ்டன் மேட்டர் தான் பெரிய அளவில் பேசினாங்க. அதை தாண்டி எதுவும்
அதுதான் பிரச்சனை இவங்களுக்கு. என்னன்னா டங்ஸ்டனில் நம்ம சிக்கிக்கிட்டோம், இதில் நம்ம விடுபடணும், அதை சட்டசபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் நாளைக்கு மாறு தட்டிக்கலான்னு. ஆனால் அங்கேயும் அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டார். நான் கேட்குறேங்க, ஏலம் விடுறதுக்கப்புறம் பிப்ரவரியில் அவங்க அறிவிப்பு கொண்டு வந்து ஏலம் விடுற வரைக்கும் பத்து மாதம் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாரு. முதலமைச்சர் எந்திரிச்சு நான் லெட்டர் எழுதுனேன், அவரு லெட்டர் எழுதுனாரு, நான் பேசியிருக்கோம், அப்புறம் வேறு என்ன வேணும்னு கேட்குறாரு. இவர் என்ன சொல்கிறார், நான் கேட்குற கேள்வியை நீங்கள் புரிஞ்சிக்கல.
பத்து மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நீங்கள் அமைதியாக இருந்தது. பிரச்சனை வந்தாப்ப நான் லெட்டர் எழுதுனேன், நான் பேசினேன்றதை வச்சு கேட்குறீங்க. நான் சொல்கிறது இது ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிஞ்சிருக்கலாமே. நீங்கள் அப்போ அந்த ஏலம் விடுற வரைக்கும் ஏன் சும்மா இருந்தீங்க? மக்கள் போராட்டம்லாம் வெடிச்சா அப்புறம் தானே பண்ணுறீங்க.
இந்த மெத்தனம் பேப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் தானே அரசாள்றீங்க, ஆட்சி பண்ணுறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. இந்த விவாதம் வரும்பொழுது கட் ஆகுது. இதில் கேட்கும் பொழுது துரைமுருகன் எந்திரிச்சு பாடி ஷேம் பண்ணுறாரு. நீங்கள் அவரை மாதிரியே பண்ணி காமிச்சு பண்ணுறாரு. ஒரு மூத்த அமைச்சர், அது கூட விட்டுறலாம், ஒரு அவையுடைய முன்னவர் பொறுப்பில் இருக்கார். அவர் அந்த மாதிரி கிண்டல் பண்ணால் மற்றவங்க எந்திரிச்சு அதே மாதிரி பண்ணுவாங்களா இல்லையா? ஒரு பிக் பாஸில் ஒரு சௌந்தர்யா ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது வெவ வெவன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணும். அதுக்கு அடுத்த வாரம் விஜய் சேதுபதி அந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக மாற்றினார். ஒருத்தரை இந்த மாதிரி பண்ணுறது எப்படி சரியாக இருக்கும்னு சொல்லுங்கள், அவர் கூட வாதம் பண்ணுங்க, பேசுங்க. அப்போ நீங்கள் என்னென்ன நீங்கள் நினச்ச இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியுமா? கார்டு கொடுத்துருவோன்னாரு. இங்கே இவருக்கு யார் கார்டு கொடுக்குறது? அப்போ நீங்கள் ஏன் பா அப்பா
இல்ல காடு கொடுக்க வேண்டிய சபாநாயகரே அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு.
அவர் ஒரு பக்கம், அவர் சபாநாயகர் வந்து அது இது நம்ம அதுக்குள்ளே போகணும், அமைச்சராக இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணணும்.
ஆமா.
அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, எனக்கு என்னன்ட்டு ஒரு மூத்த அமைச்சர் மற்றொரு வழிகாட்ட வேண்டியவர் என்னென்னலாம் பண்ணுறாரு பாருங்க. ஒரு இளைய அமைச்சர் ஒரு தடவை பேசும்பொழுது அவரை வம்பு இழுத்து அவரை கிட்டத்தட்ட அவமானப்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். பதில் சொல்லு, அது கேட்குறாங்களா, இதுக்கு சொல்லு, அது சொல்லு. இது மரபே கிடையாது, பண்ணவே மாட்டாங்க. துண்டு சீட்டு இப்போ நேற்று கூட ஜெயக்குமார் ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லலை, நீங்கள் தானே சொல்லணும் அப்படின்னு துண்டு சீட்டு எழுதி மூணு நாலு அம அஞ்சாவது இடத்துல உட்காந்துருப்பாரு. சீட்டு என் கைக்கு வந்துச்சு, நான் பிரித்து பார்த்துட்டு அம்மா திட்டுறாங்கன்னு தெரிஞ்சிக்கிச்சு, மடித்து வச்சுக்கிட்டேன். எல்லாரும் என் முகத்தை பார்க்குறாங்க, நான் ஏன் ரியாக்ஷன் காமிக்க போகிறேன்? இது கிட்டத்தட்ட திட்டுறது, நீ ஏன் பதில் சொல்ல, சொல்லணும்ல, உன் வேலை தானே அது அப்படின்னு நான் மடிச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறமா எல்லாரும் கேட்டாங்க, அம்மா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் போய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எவ்வளோ நாகரிகமாக இத்தனைக்கும் சிஎம் அங்கேயே இது இவரை மாதிரி கண்டிங்கன்னா கண்டிக்கலாம், ஆனால் நாகரிகமாக பண்ணுறாங்க.
ம்.
அடுத்த தடவை திருத்திக்கணும்னு தனியாக கூப்பிட்டு திட்டியிருப்பாங்க. ஆனால் இவர் அங்கேயே அந்த அமைச்சரோட வாதம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ இந்த மாதிரி நடக்கிறது எதிர்கட்சி தலைவருங்க அவர், சிஎம்முக்கு அடுத்தவர். அப்போ அவர் ஒரு கேபினெட் அந்தஸ்து உள்ளவர், அவரை ஒரு எழுபத்தி அறுபத்தாறு எம்எல்ஏக்களுடைய பிரதிநிதி, அவரை இந்த மாதிரி பாடி ஷேம் பண்ணி அவமானப்படுத்துறது எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டாவது, அவங்கக்கிட்ட யார் கேள்வி கேட்டாலும் நீங்கள் பாருங்க, அது செல்வ பெருந்தகை பேசுகிறாரு, மகாபிரபு நீங்கள் இந்த ஆட்சியில் மாதம் மும்மாறி பொழிகிறது, நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க மகாபிரபு, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சரியாக செய்து விட்டீர்கள், இருந்தாலும் அந்த ஒரு சதவீதம் அதைத்தான் அதை கூட நீங்கள் செய்து விடுவீர்கள், இருந்தாலும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர மகாபிரபு. இந்த தொனியில தான் அவர் பேசுகிறார். எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, அது பண்ணுவீங்க, முதலமைச்சராக நீங்கள் எல்லாம் நீங்கள் வந்து மூத்த அமைச்சர், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவீங்க, அதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் பதில் சொல்கிறார்.
அப்போது அணை பற்றி கேட்குறாங்க. கல்லணை இது தடுப்பணை கட்டுறது சம்பந்தம், அணையே ஆற்றுல அடிச்சுட்டு போகுதுன்றாரு.
தடுப்பணை
இதெல்லாம் என்ன சபை குறிப்பில் ஏற்றுனா கரெக்டாக இருக்குமா?
அடிச்சுட்டு போற அளவுக்கு கட்டி கட்டுவீங்கன்ற கேள்வி வரும் நமக்கு.
கரெக்டாக இருக்குமா? அப்போ இந்த நேரத்தில் தான் இந்த பாலம் இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொரு விவாதம் என்னென்னா, இந்த அணை திறந்து விட்டது சம்மந்தமாக பெரிய அளவில் விவாதம் நடக்கலைன்றதான் என்னுடைய இது.
ம். நடக்கல.
நாங்கள் அஞ்சு தடவை இது கொடுத்தோம் அப்படின்னு. ஆனால் வெளியில் பலரும் பல விவாதங்கள் வேறு மாதிரி இருக்குது. அப்போது சபையில் வந்து எதிர்கட்சிகளை பேச விடுறது, அந்த விஷயங்களை லைவில் அனுமதிக்கிறது, இது எதுவுமே இல்லை அப்படின்றது தான். கேள்வி நேரத்தில் கூட கேள்வியை கூட எப்படி நான் சொன்ன மாதிரி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. பண்ருட்டி வேல்முருகன் வேலை நடக்கலை, சின்ன வேலை கூட நடக்கலைன்றாரு.
ஆமாம்மா, நடக்கலன்னு சொல்லணும். நடக்கலாம் நடக்கலன்னு சொல்ல முடியாத அளவுக்கு
சின்ன வேலைன்னா அப்போ அவர் நீங்கள் பேசுன சபை குறிப்பில் நீக்குவேன் அப்படின்றாரு. நடக்கலைன்னா நடக்கலைன்னா சொன்னால் சபை குறிப்பில் நீக்குவேன்றாங்க. அப்போ இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு சின்ன கோரிக்கை கூட வச்சு செய்ய முடியல.
சார். இது வந்து அதிகார திமிர் அப்படிங்கிற பாயிண்ட் வருமா சார்? இது இப்போ இவங்க பண்றதெல்லாம்.
இது இது வேற, நீங்கள் கொஞ்சம் ஹார்ஷாக சொல்கிறீங்க.
ம்.
நான் சொல்கிறது வந்து நம்மளை எதுவுமே பண்ண முடியாது, நாம தான் அப்படின்ற. நீங்கள் எல்லாம் என்னை எதிர்பார்த்தா இருக்கீங்க. செல்வ பெருந்தகை எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
ஓகே.
பேசுனீங்கன்னா அது பத்திரிகையில் போவோம், கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்கள அரசை விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேற்றுமை புகழ்ச்சி அணி மாதிரி புகழ்வது போல் இகழ்றா இகழ்றாங்க பண்ருட்டி வேல்முருகனும் செல்வ பெருந்தகையும்.
ம்.
இது கரெக்டான அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது இந்த மாதிரி சரியில்லை அப்படின்னு.
ம்.
இன்னொன்று, அவ்வளோ மாவட்டம், நாலு மாவட்டம், கிட்டத்தட்ட ஏழு மாவட்டம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அதோடைய அமைச்சர்கள் போகாது, மற்ற விஷயம் இதை பற்றிலாம் பெரிய விவாதங்கள் போகவே இல்லை. மக்களுக்கான பிரச்சனை, அந்த நிவாரணத் தொகை இன்னைக்கு கூட மறியல் நடக்குது. ஆசிரியர்கள், இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து எல்லாருமே வருவாங்க.
ஆமாம்மா, நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் இந்த விஷயங்கள் எதுவுமே சட்டசபையில் பேசுறதில்லை. முடிங்க முடிங்க முடிங்க, ரொம்ப பேசிட்டு இருக்காங்க, நேரம் வாங்க, அப்படியே தான்.
அதானி மேட்டர் கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதில்
அதானி மேட்டரில் வந்து முதல்வர் வந்து நான் சந்திக்கவில்லை அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்.
சந்திக்கவே இல்லை.
சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லும் போதே நாங்கள் நேரடியாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை, அதான் அமைச்சர் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதில் மற்றவர்கள் நீங்கள் சந்திக்கலை அதெல்லாம் இப்போ ச சந்திச்சேன்னு சொல்கிறவங்கள வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உண்மை தெரிஞ்சிருக்கும் போலன்றாங்க. இப்போ அவரும் ராமதாஸுடைய அறிக்கையுடைய இது இருக்குல்ல, அதை வந்து ஜி கே மணியை பெருசாக பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
எல்லாருமே இந்த முகதாட்சணியம் பார்க்கறது, கருத்துக்களை ஸ்ட்ராங்காக வைக்கிறதாம இது பண்ணுறதுன்னு அதை இவங்களும் பயன்படுத்திக்கிறாங்க. இதனால பாமக வெளிநடப்பு பண்ணுது. அதானி மேட்டரில் நாங்கள் டெல்லியில் நாங்கள் வந்து பெருசாக பண்ணுறோம், நீங்கள் வந்து எங்களோட சேர்ந்துக்க தயாரான்னு முதலமைச்சர் கேட்குறாரு. ஆனால் திருப்பிக்கிட்டு இவங்க இங்கே மின்வாரிய இதில் பிரச்சனை இருக்குது, அதுக்கு விசாரணைக்கு உத்தரவிட தயாரான்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு வெளியில இருந்து அன்புமணி ராமதாஸ் தான் அறிக்கை விட வேண்டியதாக இருக்குது. தெரியுதா இவங்களுடைய சட்டசபை பணிகள்? சரி, எதிர்கட்சிகள் மற்றவங்க மார்க்சிஸ்டுகள் என்ன பண்ணுறாங்க கேட்க வேண்டியதானே?
ம்.
இல்லை அதிமுகவில் மற்றவங்க என்ன பண்ணுறாங்க? அப்போது சபைன்றது வந்து அவங்க வந்து பல விஷயங்கள் மக்கள் பிரச்சனைகள் பேசப்படாமலேயே கடந்து செல்லப்படுகிறது. பேசுகிற விஷயங்களையும் கேள்வியே பயந்து பயந்து ஒரு கோரிக்கை கூட பெருசாக வைக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாரி இப்போ ச இவர் எதிர்கட்சி தலைவர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறாரு, வாதத்தில் ஜெயிக்க போகிறாருன்னா அவரை பாடி ஷேம் பண்ணுற வேலை நடக்குது. அவர் சொல்கிறாரு, உங்கள் வாதத்தில் பதில் சொல்ல தெரியலன்னா இந்த மாதிரி பண்ணுவீங்களா? இது என்ன?
சார், மக்கள் பார்ப்பாங்கன்ற ஒரு பயம் இல்லாம தான் இருக்கிறாங்களா சார் திமுக?
பொதுவாக வந்து இந்த எண்ணம் வந்துடுங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆட்சி தொடர்ந்தாலே நம்ம செய்கிறது தான் கரெக்டு. ஏன் தெரியுமா? கூட இருக்கிறவங்க எல்லாம் அதிகாரிகள், கட்சிக்காரர்கள், சுற்றி எல்லாம் பாசிட்டிவ் வைப்பு தான் இருக்கும். அப்போ வந்து எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். தோக்கும் போது தான் தெரியும், ஐயோ இவ்வளோ
இல்ல, நீங்க இந்த பல்லாவரம் நடந்துச்சு இல்லை சார், அந்த கழிவு நீர்ல குடிச்சது, அதுக்கு வந்து தாமன் பர்சன் தான் அவர் பேசுறாரு. அவரு அது சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுருப்பாங்க, கழிவு நீர் தண்ணியில எந்த பிரச்சனையும் இருக்காது, மீன் குழம்பு சாப்பிட்டுருப்பாங்க, தண்ணியில எந்த பிரச்சனை இருக்கான்ற மாதிரி ஒரு மாதிரி அன்னைக்கு பத்திரிகையாளர்கிட்ட கேட்கும் போதே ஒரு மாதிரி கடுமையான முகத்தோட கேட்கறது.
மீன் மீன் குழம்பு
அந்த பக்கம் நம்ம பொன்முடி போனோம்னா சேரவாரி இறக்கிறது, இந்த பக்கம் உதயநிதி போனா உள்ளே விடாத அளவுக்கு தடுக்கிறதுன்னு சொல்லி எதிர்ப்புகள் இருந்தாலும் இவ்வளவு எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பண்றாங்க அப்படின்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அது
அது அங்கே மட்டும்தாங்க அப்படின்றது. அப்புறம் கூட்டு போகிற இடம்லாம் எப்படின்னா பாசிட்டிவான இடம். ஒரு நூறு செட்டப் பண்ண ஆட்கள் வருவாங்க. இப்போ நாலு மாவட்டத்தில் வெள்ளம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலைலாம் கடுமையான பாதிப்பு.
சரி. ம்.
துணை முதல்வர் போகிறாரு, ஃபுல்லாக அங்கேயே இருந்து சுற்றி சுற்றி பார்த்தாரா?
ம்.
சும்மா போனார், அப்படி பார்த்தாரு. அவருக்கு வேண்டிய இடத்துல கொண்டு போய் அதிகாரிகள் வேண்டிய இடத்துல கொண்டு போய் காமிச்சாங்க, வெள்ளம் இல்லாத பகுதியில்.
ம்.
ஏங்க ஆய்வு மத்திய ஆய்வுக்குழு வருது இல்லை, அவங்க எதுக்குங்க வராங்க?
ஆமாம்.
வெள்ள பாதிப்பை பார்க்க தானே வராங்க. அவங்களே இந்த அதிகாரிகள் நல்லா இருக்க பகுதியில் கூட்டு போய் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவன் என்ன ரிப்போர்ட் போடுவோம், என்ன அவங்களுக்கு நிதி வரும்? அங்கே இருக்கிற ஜனங்க கத்துறாங்க, தண்ணி இங்கே தேங்கி கிடக்குது, இதெல்லாம் கூட்டு போய் காட்டாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்களே, இதுனா நியாயம்னு கத்துறாங்க. அப்போது அந்த அதிகாரிகளே அப்படின்னா உங்களை ஆள்கிற துணை முதல்வர், முதல்வர், அமைச்சர்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்படியே கொண்டு போய் மேலாக்கில் நல்லா இருக்கிற இடத்த சார் இருந்துச்சு சார், நேற்றுலாம் இங்கெல்லாம் செம்ம தண்ணி சார், நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்னு. அப்புறம் அப்படியே வாங்க சார் கல்யாண மண்டபத்துக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது முந்நூறு டோக்கன் கொடுத்து அதில் ஒரு ஐம்பது எழுபது பேர் கட்சிக்காரங்க இருப்பாங்க. வாங்கும்போது மகாராஜா நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த வெள்ளத்தை ஒன்றுமே பண்ணிட முடியாது, நீங்கள் தான் நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் இப்படியே அவர் கேட்டாருன்னா எப்படி ஆவார்? எல்லாம் மாதம் மும்மாறி பொழிகிறது, நாடு செழிப்பாக இருக்கிறதுன்னு. அப்போ அவங்களுக்கு தெரிய வேண்டிய இடங்கள் எது? ட்விட்டரு, இன்ஸ்டா, பேப்பர் படிக்கிறது, மற்ற இது அதெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் இருந்துச்சுன்னா இந்த அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்க முடியாது. இது நான் ஜெயலலிதா ஆட்சியில் பார்த்துருக்கேன். ஒரு விஷயம் இது பண்ணால் அந்த அதிகாரி நாளைக்கு மறுநாள் மறுநாள் ஒருத்தன் பதினோரு லட்சத்தோட ஒரு அதிகாரி மாட்டுறான். ஆனால் ஆஃபீஸில் கூட்டு போய் ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுக்கிறாங்க. நல்லா பரப்பி நல்லா அப்படி உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ வேறு எடுத்து போட்டாங்க. லஞ்ச ஒழிப்பு நம்மளாம் என்ன நினச்சோம், மாட்டிக்கிட்டாரு, லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கைது பண்ணியிருக்கோம், முடிஞ்சதுன்னு. ஒரு இருபது நாள் பொறுத்து இன்னொரு ஆர்டர் வருது. அவர் நெல்லை கார்பரேஷன் முனிசிபாலிட்டி, இவர் ஊட்டி முனிசிபாலிட்டி கார்பரேஷன், நெல்லை முனிசிபாலிட்டிக்கு அவரை நியமிச்சிருக்காங்க, இடமாற்றம் பண்ணுறாங்க.
ஆமாம். இடம் இடமாற்றம்.
எல்லாருக்கும் அதிர்ச்சி. கூப்பிட்டு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி இன்னும் நாங்கள் வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்கோம் டிவிஎஸ்சிட்ட, லஞ்ச ஒழிப்புத்துறையில். அந்த ரிப்போர்ட் வந்தோம் தான் நாங்கள் முடிவெடுப்போம். காரணம் கை பொண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? பன்னெண்டு லட்ச ரூபா சரி, நான் ரிப்போர்ட் வந்த அப்புறம் நடவடிக்கை எடுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன் போஸ்டிங் போடுறீங்க? போஸ்டிங் போடுறதுல கூட என்ன போடுறீங்க? அவர் வெயிட்டிங் லிஸ்ட்னு போட்டு வச்சுக்கிறீங்க. இன்னொன்று அந்த இடம் போடுறீங்களே, அங்கே ஒரு அதிகாரி இருக்கார், அவர் இல்லைன்னா நீங்கள் போட்டால் பரவாயில்ல, அவருக்கு டிரான்ஸ்ஃபரும் போடல. இந்த பிரச்சனை வெளியில் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க.
அதாவது அரசியல்வாதிகள் அதிகாரிகளை விட்டு கொடுக்கறது இல்ல, அதிகாரிகள் அரசியல்வாதிகளை விட்டு கொடுக்கலன்ற மாதிரி போய்கிட்டு இருக்குது.
அரசியல்வாதிகள் அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பதில்லை. அதிகாரிகள் இதை பயன்படுத்தி அவர்கள் இஷ்டத்துக்கு அரசை நடத்துகிறார்கள். இதெல்லாம் என்னங்க, அரசுக்கு தானே கெட்ட பேர். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் போட்ட அதிகாரி தானே தப்பு பண்ணுறான், அந்த அதிகாரியை விடக்கூடாதுல்ல. என்ன நடந்துச்சு? நேற்று முந்தானத்தோ சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ நாளைக்கு அப்புறம் போஸ்டிங்கு அவருக்கு வேணான்ட்டு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி சாதாரண விஷயங்களுக்கே இவ்வளோ லேட்டு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றின அனுமதி கொடுத்த அதிகாரி உடனே மூணு அதிகாரிகளை சஸ்பெண்ட்.
ஆமா, நான் அடுத்து நான் அங்கதான் வரலான்னு இருந்தேன் நான்.
என்ன வேகம் பாருங்க.
ஐஏஎஸ்
இங்கே கொடியேற்றுறதுக்கு பர்மிஷன் யார் அவங்க? தாவேகாவா? உங்கள் கூட இருக்க விடுதலை சிறுத்தைகள். நீங்கள் ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் பற்றி எல்லாம் பேசிக்கிட்டே உள்ளே இருக்கிற ஆளை வெளியேற்றுற வரைக்கும் எல்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ஆட்சி, உங்கள் கூட்டணி கட்சி, அவங்க கொடி கம்பம் கொடி ஏற்றுறதுக்கு அந்த ஆட்சியிலேயே பர்மிஷன் இல்லை. இத்தனை
இல்ல சார், அவங்க ஒரு காரணம் சொல்றாங்களே சார். ஏன்னா அந்த இடத்துல இருபது இருபது அடியில் ஏத்துறது பிரச்சனை இல்லை, நாற்பத்தஞ்சு எடுக்கும்போது பக்கத்துல கம்பிங்கெல்லாம் போகுது, மின் கம்பிங்கெல்லாம் போகுது, அங்க பிரச்சனையாகுன்ற மாதிரி சொல்றாங்களே சார் அவங்க.
அப்போ ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்க? யார் ஏற்றுறா? திருமாவளவன். போலீஸ் என்ன பண்ணுச்சு? இந்த இப்போ சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரி என்ன பண்ணாங்க? இவங்களாம் பார்த்தாலும் கொடுத்துருப்பாங்க.
இது ஒரு நவீன தீண்டாமைன்னு சொல்லி சங்க சங்கதமிழன் பேசுறாரு.
சங்கத்தமிழன் அதாவது இதில் விசிகாலேயே ஒரு ரெண்டு குரூப் இருக்குது.
ம்.
ரிபல் குரூப்பும் இந்த பழமைவாத குரூப்பு, புதுமை குரூப்புன்னு.
ஓ
சங்கத்தமிழன்லாம் அந்த புதுமை குரூப்பு. ஆதவ் அர்ஜுன் அவர், ரஜினிகாந்த் இவங்க எல்லாமே ஆதவ் அர்ஜுன் கரெக்டுன்னு பேசியிருந்தாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் வெளியேற்றணுன்னா என்னடா பண்ணுறதுன்னு பேசுகிறாங்க. சங்கத்தமிழன் கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கருத்தை எடுத்து வைக்கக்கூடியவர். இந்த மாதிரி வழக்கமான அந்த இது இல்லாமல் கொஞ்சம் இதோட பேசக்கூடியவர், மக்களுக்கான பிரச்சனைகளும் பேசக்கூடியவர். கரெக்டு அவர் பேசுறது. அப்போ நான் நீங்கள் என்ன கேட்குறேன், பர்மிஷன் ஏன் கொடுத்தீங்க? அவர் போய் கொடியேற்றிட்டு வந்துட்டார். கொடியேற்றிட்டு வந்துட்டார்ல, இதுக்கு முன்னே அதே மாதிரில ஒரு பிரச்சனை ஒன்று ஆச்சு, இதே தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதில் கூட உங்களுக்கு அதிகாரி
இல்லை, கொடியேற்றம் பிரச்சனை தான், அது விசிகாவை மட்டும்தான் இருக்குது எல்லா இடங்கள்லையும்.
இருக்குது. தவெக இப்போ வந்துடுச்சு, போர்டு வச்சா கொடியேற்றுனா ஏதோ நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி நேற்று எண்ணூர்லேயே திருவொற்றியூர்லேயே கொடியேற்றி போர்டு திறக்கிறதுக்கு ஒரு தவெக நிர்வாகி போக அது பிரச்சனையாக உடனே அந்த இடத்திற்கு வந்த திமுக இளைஞர் நிர்வாகி விலைக்கு பேசினோன்னே வண்டு முருகன் மாதிரி தான் இருந்த இடத்துலயே கட்சி மாறிட்டாராம்.
ஆமாம் ஆமாம். கட்சி தாவிட்டாங்க.
அது என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் நடக்குது. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை அதிகாரிகள் பண்ணுவாங்க. அப்போ இந்த நாலு மாவட்ட வெள்ள பாதிப்பு, அதில் ஏற்பட்ட விஷயங்கள், இது எதை பற்றியுமே சட்டமன்றத்தில் பேசவே இல்லை. அது பேசினா தானேங்க தீர்வு வரும். அதிகாரிகள் பயம் வரும், அமைச்சர்கள் நம்ம செஞ்ச இதுன்னு. இப்போ இது நடந்துகிட்டு இருக்கும்போது தான் தாம்பரத்துலேயும் அந்த பல்லாவரத்துலேயும் நடந்தது.
ம்.
அப்போ அதில் வந்து உயிரிழப்புன்றதை வந்து ரொம்ப எளிதாக அமைச்சர், அது ஒன்றும் இல்லைங்க, மீன் குழம்பு சாப்பிட்ருக்காங்க அதுன்னு. அவர் சைவம், செத்து போனவர். சைவத்துக்காரு, சைவமாக இருக்கிற எப்படி மீன் குழம்பு அன்னைக்கு மட்டும் மீன் குழம்பு சாப்பிட்டு செத்து போயிட்டாரா?
அப்போ இந்த கேள்வி வரும்போது அந்த ரிப்போர்ட்டரை நேரடியாக இவர் நீதானே மைதா மாவுன்னு சொன்னவன், மைதா மாவு தெரியுமா, இது என்ன வேலைன்னா இவரே வாய் விட்டு மாட்டிக்கிட்டார்.
வாய விட்டு மாட்டிட்டு
அவங்க வந்து பீட்டு பார்க்குறவங்க வந்து பிரிண்டில் பீட்டு பார்க்குறவங்க வேறு லெவலு. பிரிண்டில் பொறுத்த வரைக்கும் பீட்டு கொடுத்துருவாங்க. கார்பரேஷன்னா கார்பரே அவர் அதே தான் உடங்கிட்டு இருப்பார், அதிகாரிகிட்ட பேசுவார், டீட்டெயிலாம் தெரியும். சேனல்னா அப்படி இல்லை, ஆடு மாடு பற்றி விட்ற மாதிரி காலையில் போ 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 ஓடு ஓடு ஓடு, அங்கே இவர் இருக்காங்க போய் அவன் போய் பைக்கை போட்டு சார் லைஃப் இது அன்பரசன் கொடுத்துருக்காரு இல்லை.
போட்டு மாண்டேஜ் மட்டும் தூக்கிட்டு வந்துடுறாரு.
அதுவும் இப்போலாம் எப்படி தெரியுமா, ஒவ்வொருத்தரும் அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி அக்ரடிஷன் கார்டு இருப்பவர்கள் மட்டும் வரவும், ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக வந்து விடவும், பேண்ட்டு சர்ட்டு போட்டு வரவும், இந்த மாதிரிலாம் இது என்னையா இது.
ம்.
நாங்களாம் சாதாரணமாக அமைச்சர் சிஎம் கூட சாதாரணமாக பார்த்து மைக் போட்ட காலம்லாம் உண்டு. திமுக தலைவர் எவ்வளோ பெரிய தலைவர் கலைஞர் சாதாரணமாக மைக் போடுவாங்க அவர் அறிவாலயத்தில். இப்போலாம் அக்ரடிஷன் கார்டு ஹோல்டர் மட்டும்தான் வரணும், இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படின்ற இது இது இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது அந்த அக்ரடிஷன் ஹோல்டர்னா அவனை ஏன் இதுனா குறிப்பிட்ட ஆளுங்களை டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நீங்கள் கேட்குறீங்க, மறுநாள் பிஆர்ஓ பார்த்து உங்களை பேசிடுவார், எப்படி பேசுவார்னு தெரியாது. அதுக்கு மறுநாள் நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க, அமைதியாக ஆ புரிகிற பாஷையில் ஐயா நீங்கள் வந்து இந்த மூணு பேர் இருக்கிறார்கள், வேறு எதுவும் ஏற்பாடுகள் இருக்கிறதா அப்படின்னு.
அவருக்கு அவருக்கு புரியுற பாஷையில பேசிடுறாரு.
ஆ இருக்கிறது, நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இருபது பேரை நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். இப்போ வந்து எல்லாம் மாதமும் மாதிரி பொழிகிறதா, நன்றாக பொழிகிறது, நல்லா இருக்குது, ஆ அப்படியே போயிடும். இதுவா ப்ரெஸ் மீட்டு. அப்போ பிரிண்டில் இருக்கிறவங்க வேறு மாதிரி இருப்பான். பிரிண்டில் இருக்கிறவங்களையும் இப்போ இது பண்ணிட்டாங்க. ஆனாலும் அந்த தம்பி கொஞ்சம் வீரியமாக அதை நேரடியாக தொட்டோடனே அப்போ பதினஞ்சு ரூபான்னு சொல்கிற ப்ளீச்சிங் பவுடருக்கு ஏன் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டெண்டர் விட்டீங்கன்னு கேட்டுறாப்புல.
டெண்டர் விட்டீங்க.
யார் விட்டா அப்படின்னோன்னா ஸ்ட்ராங்காக, ஏன்னா அந்த பீட்டு பார்க்குறவங்க தெரியும்ல, திருப்பி அடித்தோடனே அது கார்பரேஷன் கமிஷனர் தான் கேட்கணும்.
ம்.
கொஞ்ச நேரம் போது மக்கள்கிட்ட தான் தப்பு இருக்குது. ஏன் அப்போ தூர் வரலன்னா எங்கே வரல, தான் வரல, இந்த இடத்துல வரல அப்படின்னோடனே உடனே அவ்வளோதான், மறுபடியும் ஒரு பல்ட்டி.
மாநகராட்சி என்ன பண்ணுச்சுன்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
இது ஏன் உங்களுக்கு தெரியல, நீங்கள் தப்புக்கு மேலே உட்காந்து எதுக்கு இந்த பில்டப்? அப்போ உடனே வைரல் ஆகுதா? இது போக போக பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இன்றைக்கி இருக்கிற அந்த மீடியாக்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட் எடுத்து விவாதம் பண்ணுறாங்கன்னா ஒன்றுக்கும் உதவாத ஒரு இது மூணு நாலு நாளாக ஆதவ அர்ஜுன் குடிச்சு வேறு ஏதோ ஒரு Satellite channel.
ஏ சேட்டலைட்ல சொல்றீங்களா?
அப்போ இது எல்லாமே இவங்க எல்லாம் என்ன பண்ணோம், ஒரு கட்டத்துக்கு மேலே தேர்தல் நெருக்கத்தை நெருங்க நெருங்க அந்த சார்புலேருந்து அப்படியே நகர்ந்து முள் நடுநிலைமைக்கு வந்துடும், ஜீரோக்கு வந்துடும்.
ம்.
மைனஸ்லேருந்து அப்படியே வந்து ஜீரோக்கு வந்துடும். ஜீரோக்கு வந்தாலே அவங்க பல விஷயங்கள் வெளியில் மக்கள் முன்னாடி பட்டவர்த்தனமாக வர ஆரம்பிக்கும். இன்னும் இந்த சைடு ப்ளஸில் போச்சு வச்சுக்கிங்க, கொடூரமாக இருக்கும், பல விஷயங்கள் வெளியில் வரும். அப்போ இந்த இதுவும் நீங்கள் கேட்டிங்கல்ல, இப்போ நீங்களே ஊடகர் சைடில் இருக்கீங்க, எடப்பாடி என்னங்க ஒன்றும் இல்லாமல் இருக்காருன்னு வருது வருது இல்லை, அந்த கேள்வி வருது இல்லை, அது எல்லாமே காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
இல்ல இல்ல அந்த மாதிரி விமர்சனம் வருதுன்னு நான் கேட்கறேன் உங்ககிட்ட.
இந்த கருத்தாக்கத்தை மீறி அவங்க ஒர்க் பண்ணணும். நீங்கள் அது சாதாரண விஷயம் இல்லை. அப்போது அவங்களுடைய ஐடி விங்கு மற்ற இது சமூக ஊடகங்கள், இன்றைக்கி திமுக பக்கம் இருக்கிற ஆதரவு சமூக ஊடகங்கள் மாதிரி அதிமுக பக்கம் இருக்காங்க இல்லை.
இல்ல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பேசுகிறாங்க, நீங்கள் அவர் வந்து ஆதவ அர்ஜுன் உட்காந்துருக்க ஸ்டைலே சரியில்லை, எப்படி உட்காந்து பேசுனாங்க, என்ன பேசுகிறான்றதுன்னு எனக்கு தேவை. அப்போ இந்த மாதிரிலாம் கூட கருத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் போனால் அது கண்டதை உருவாக்கி ஒருத்தரை டேமேஜ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மாதிரி நடக்குது.
ஓகே.
சார். கிட்டத்தட்ட நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது மீடியா, பொலிட்டிஷியன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள்ல ரஜினி சொன்ன சிஸ்டமே சரியில்லைங்கிற அளவுக்கு நீ நிலைமை இருக்கு. இது எப்படி சரியாகுதுன்றதை நம்ம தொடர்ந்து இருந்து நம்ம பார்க்கலாம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி.